உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே பலவிதமான விசேஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். முக்கியமாக பார்த்திங்கன்னா உத்தராயணம் முடிஞ்சு தக்ஷணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இந்த ஆடி மாதம். அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய திருவிழாக்கள், அம்மனுக்கு கூழ்வார்த்தல், அதேமாதிரி ஆடி அமாவாசை, அதே மாதிரி வந்து ஆடி பெருக்கு, இப்படி பலவிதமான விசேஷங்கள் பொருந்திய மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். உடல் அளவிலையும் மனதளவிலும் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதனால தான் அந்த ஆடி மாத பலன்கள் எப்போவுமே ஒரு விசேஷமான பலனாக எப்போவுமே இந்த வருஷத்தில் எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி வரிசையில் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலைகள், உங்கள் ராசியாதிபதி ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போகிறார். ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. மூன்றாம் இடத்தில் குரு சுக்கிரன், நான்காம் இடத்தில் சூரியன் புதன், ஐந்தாம் இடத்தில் கேது பகவான், பதினோராம் இடத்தில் ராகு, பனிரெண்டாம் இடத்தில் Sanibhagwan. மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ஒரு விசேஷமான மாதமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய மேஷ ராசி என்பவர்கள் கஷ்டப்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகள். இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி ஆறாம் இடத்துல, கேந்திரஸ்தானத்தில் புதனும் சூரியனும். ஒரு மனிதனுக்கு என்ன தேவை அப்படின்னா எப்பவுமே நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நே காலகட்டத்தில் அதுலேருந்து எப்படி வெளில வருது, அதுக்கான உபாயங்கள் என்ன, அது எந்த மாதிரி வகையில் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எப்பவுமே எல்லாருக்குமே இருக்கும். அந்த வரிசையில் உங்கள் ராசியாதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனையை எப்படியாவது தீர்த்தே ஆகணும், இந்த மாதத்துல நம்ம கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரும். அது மட்டும் இல்லாமல் அதற்கு தகுந்தாற் போல உங்கள் வாழ்க்கையில் நிறைய பண வசதிகளும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. ஏன்னா இந்த புத பகவான் சூரியன் நான்காம் இடத்துல ரொம்ப விசேஷமான அமைப்பு. உங்களுக்கு ஏழரை சனி இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி அந்த கேந்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதனும் சூரியனும் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டையும் பார்க்கும். அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக ஆடி மாதம் இருக்கும். அதே போல் வேலையில் பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு நிறைய தொந்தரவு இருக்குது சார், ஆஃபீஸில் வேலை மாற்றலான்னு பார்க்குறேன் முடிய மாட்டேங்குது, சில இடத்துல அப்ளை பண்ண எனக்கு வரல, அந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பத்தாம் இடத்தை சூரியனும் புதனும் சேர்ந்து பார்ப்பதனால உங்களுக்கு ஒரு பட்டம் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது சூரியனாகவும் புதனாகவும் இருக்கனால யாரெல்லாம் பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்களோ, ஒரு ஒரு இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க, இல்லை கவர்மெண்ட் பொசிஷனுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணுறீங்க, இல்லை ஒரு ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணலாம், அதெல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்க போகுது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னென்னா கடன் பிரச்சனை தான் சார். கடன்லேருந்து வெளில வந்துட்டால் என் வாழ்க்கை சிறப்பாயிடுவேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மேஷ ராசியில் இருக்க ஒரு தொழில் செய்யக்கூடியவர்கள் ப்ராப்பர்ட்டி வச்சு என்னால் விற்க முடியல, ப்ராப்பர்ட்டி விற்றா என் கடன்லாம் ஒன்றுமே கிடையாது சார், எல்லாத்தையும் தீர்த்துட்டு வெளில வந்துடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி விற்கும், இடம் விற்கும், அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா போட்டிகளை உடைத்தெறிந்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா அந்த ஆறாம் இடத்துல உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பயணிக்கும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் இடத்தில் பகை கிரகங்கள் இருப்பது சிறப்பு அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வெற்றி எப்படி கிடைக்கும்னா காம்படிட்டிவ் வேர்ல்டில் நம்ம சில செய்ய விஷயங்கள் அது அதை மற்றவங்களோட பெரிதாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் சில விஷயங்களை யோசித்து செஞ்சு அந்த காம்படிஷனில் வெற்றி பெற்று உங்களுடைய தொழிலில் போட்டியில் வெற்றி பெற்று உங்களுடைய தொழிலை முன்னேற்ற பாதையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் ஆர்டர் கிடைக்கும். இந்த ஆர்டர் கிடைக்கும் போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க பிஸ்னஸ் மேன் அப்படின்னா, சரி நம்ம ஒரு இடத்துல கடன் வாங்கி போட்டால் பரவாயில்ல, அந்த கடன் வாங்கி போட்டு கடனை அடைச்சிடலான்ற எண்ணங்கள் சில பேருக்கு வரும் இந்த மாதம். அதை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் வாங்கி நீங்கள் போட்டால் தான் உங்களுக்கு பிஸ்னஸ் நடக்கும் அப்படின்னா இந்த மாதம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அதே போல் பெருசாக எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. நான் இந்த மாதம் கடன் வாங்கி போட்டால் கூட நான் வந்து உடனே நான் பதினஞ்சு நாளில் நான் அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லும் போது தான் உங்களுக்கு அதிகமான நெருக்கடிகள் வரும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டைம் எடுத்துக்க, ரெண்டு மாதத்தில் கொடுக்குறேன், இல்லை ஒரு பேங்க் லோன் கிடைக்குது, பிரச்சனையே இல்லை, அது நீங்கள் டேர்ம் லோன் மாதிரி கட்டலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அந்த மாதிரி உங்களோட தொழிலில் முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நம்ம எப்படி பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாம், ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க. ஏன்னா ஏழரை சனி நடக்கிறதுனால என்னென்னா, நாளை காலைல ஒரு போய் ஒரு கஸ்டமரை பார்க்கணுன்னா கூட அந்த போய் கஸ்டமரை பார்க்க முடியாது. அதுக்குள்ளே வேறு ஏதாவது வரும், வேறு ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை வரும், இல்லை வேறு யாராவது ஒரு ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் போக மாட்டீங்க. அப்போ என்ன பண்ணுவோம், ஒரு பேப்பரில் எடுத்து எழுதி நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம இன்றைக்கி என்ன வந்துச்சு, நம்மளுக்கு என்ன பணம் வந்துச்சு, என்ன பணம் போச்சு, நாளைக்கு யாருக்கெல்லாம் செக்கு கொடுக்கும், இந்த மாதிரி ஒரு ஃபாலோ அப் மட்டும் இந்த மாதம் பண்ணீங்க அப்படின்னா இதை தொடர்ந்து உங்களுக்கு வாழ்க்கையில் தொழிலில் பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம், தொழிலை வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி இருப்பது ரொம்ப விசேஷம். ஏன்னா எப்போவுமே ஒரு ஜாதகத்தில் பனிரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கும்போது தான் வெளிநாடு பயணம் கிடைக்கும். இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசியாதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்காரு. கேந்திரஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க. மூணாம் இடத்தில் சுக்கிரன் குரு. இதெல்லாம் ஒரு பெரிய விசேஷமான அமைப்பு. ஏன்னா மூணாம் இடத்துல கூடிய குருவும் சுக்கிரனும் ஒன்பதாம் வீட்டை பார்க்கும். பனிரெண்டாம் இடத்தில் Sanibhagwan, பதினோராம் இடத்துல ராகு. இதுக்கு மேலே ஒரு விசேஷமான அமைப்பு இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, இந்த வருஷத்திலே கிடைக்காது. அந்த மாதிரி காலகட்டத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய பேர் என்ன நினைக்கிறேன், தேடி வரும்னு சொன்னோன்னா நம்ம உட்காந்துட்டே இருந்தால் யாராவது ஒருத்தர் கொடுப்பாங்க, அப்படி கிடையாது. நீங்கள் முயற்சி செய்தீர்களானால் வெளிநாடு வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். நிறைய பேர் வெளிநாட்டிலே பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத பிரச்சனை, நிறைய பேர் வெளிநாடு போயுமே ஒரு சிறப்பான ஒரு வேலை கிடைக்கல, அங்கே போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், தெரியாமல் வந்துட்டுன்னு மாட்டிக்கிறவங்களாம் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்கும். சில பேர் நல்ல வேலையில் இருந்திருப்பீங்க, திடீர்னு ஒரு வேலை கடந்த ஒரு மூணு மாதத்தில் போயிருக்கு சில பேருக்கெல்லாம் மேஷராசி இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா ஒன்று உங்களுடைய மேலதிகாரிகளுடைய பிரச்சனை, இல்லை நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, நம்ம பார்த்துக்கலாம் நம்மளுக்கு கிடைக்காத வேலையா அப்படின்னு ஒரு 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 ப்ரெஷரில் ஒரு டென்ஷனில் வேலையை விட்டுட்டு வந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து வேலை தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் வெளிநாட்டிலையும் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். முக்கியமாக மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால ஏழரை சனியும் நடக்கிறதுனால என்ன ஆகும்னா தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் குடும்பத்தில் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா வேறு எந்த பிரச்சனைகள் வராது. வேறு ஏதாவது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு ஏதாவது போயிட்டுருக்குன்னா அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஏதாவது வரத்துக்கான, உங்களுக்கு சாதகமான ஏதாவது சூழ்நிலை ஏற்படுவதற்கான ஒரு அற்புதமான மாதமாக கண்டிப்பாக இருக்க போது அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அது கோர்ட்டு கேஸுன்றது திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கலாம், இல்லை பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், வேறு ஏதாவது ஆஃபீஸில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். எல்லாமே நீங்கள் அதை சரி செய்து கொள்ளக்கூடிய, அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போது. முக்கியமாக குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதம். யாருக்கெல்லாம் மேஷராசி என்பது குழந்தை இல்லையோ எதையும் யோசிக்காதீங்க. நம்ம பின்னாடி வழிபாடு சொல்லுவோம், அந்த வழிபாடு செஞ்சுட்டு டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்திலே அதுக்கான நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். இந்த வருஷத்திலே ஒரு குழந்தை பேர் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்க போது. இந்த மாதம் மேஷ ராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடியது மூணாம் தேதியும் நாலாம் தேதியும். இந்த நாட்களில் எந்த ஒரு முக்கிய முடிவுகள், முக்கிய விசேஷங்கள், ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, ஒரு கஸ்டமரை மீட் பண்ணுறது, பணம் வாங்குறது, கொடுக்கறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் உங்களுக்கு பணம் வரக்கூடிய நாட்கள், சுப நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, மூணாம் தேதி. அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி, எட்டாம் தேதி உங்களுக்கு சுபமான நாட்களாக இருக்கும். அந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும், ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லும்போது என்ன கேட்டீங்கன்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. யாரெல்லாம் மேஷ ராசி என்பதில் இருக்கீங்க, கிளம்பி திருவண்ணாமலை போயிடுங்க. அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வேலையில் இருக்கலாம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் வந்து முடிஞ்சால் அது பௌர்ணமியில் பண்ணலாம், இல்லை வேறு நாட்கள் கூட போங்க, தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதம் சிவபெருமானை போய் பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை வைக்கணும். எனக்கு இது நடந்தால் நான் வந்து கோவிலுக்கு ஏதாவது செய்கிறேன், ஏதாவது நான் அபிஷேகம் பண்ணேன், ஏதாவது ஒரு வேண்டுதல் வைங்க. ஏன்னா வேண்டுதல் வைக்கும்போது தான் கண்டிப்பாக அது உறுதியாக உங்கள் மனசுலேருந்து ஆழமாக பதியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுவும் நடக்கும். அந்த மாதிரி சிவபெருமானை வழிபாடு செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தகுந்தாற்போல், தசாபுத்தி தகுந்தாற்போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா சில மாத பலன்கள் நடக்கலை, சில வருட பலன்கள் நடக்கலை. காரணம் என்னன்னா உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் மற்றும் தசாபுத்தி. சில பேருக்கு ராகு திசை சில பிரச்சனையை கொடுக்கும், கேது திசை நிறைய கடன் தொந்தரவுகளை கொடுக்கும், சில பிரிவினைகளை கொடுக்கும். அதே போல் சனி பகவானுடைய திசை வந்து வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை சில பேருக்கெல்லாம் செய்யும். அதெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்பில் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவாங்களான்னு கேட்குறீங்க, அதையும் எழுதி தரோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்குறதுன்னு சொல்லி படிப்பு வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் வரைக்கும் வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம், கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.